இருப்போம் எங்க கட்சி ஜெயிக்கணும் எங்க கட்சி ஜெயிச்சா வந்து எங்களுக்கு வந்து அதிகாரத்துல பங்கு வேணும் ஆதரவை ஆதரவே ஓட்டா மாறாது ஓட்டே சீட்டா மாறாது ஆதரவு இருக்குன்றத முழுமையா ஏத்துக்கிறேன் அதுல எனக்கு சந்தேகம் கிடையாது ரெண்டு படத்தையும் நான் பாக்குறதா இல்ல திரைப்படத்தை வச்சு தமிழ்நாடு அரசியல யாராவது நிர்ணயம் பண்ணாது நினைச்சாங்கன்னா தப்பு ஆறு நாள் சுபாஷ் நகர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆயிருப்பார் இதை நான் முழுமையாக எதிர்க்கிறேன் பாராளுமன்ற ஜனநாயக முறையில ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியமில்லாத விஷயம் பார்லிமெண்டரி டெமோக்ரஸில மெஜாரிட்டி இருக்கிற வரைக்கும் தான் ஒரு கவர்மெண்ட்டுக்கு மேண்டேட் இருக்கு மெஜாரிட்டி போயிடுச்சுன்னா புதிதாக வேற யாராவது மற்றவருடைய ஆதரவோடு மெஜாரிட்டி உருவாக்க வேண்டும் இல்லாப்டி தேர்தலை சந்திக்க வேண்டும் ஜனாதிபதி முறையில இருக்கிற ஆட்சியில தான் பிக்ஸ்ட் டேர்ம் கவர்மெண்ட் இருக்க முடியும் ஒரு பார்லிமெண்ட்ரி டெமோக்ரேசியில் ஃபிக்ஸ்டு டேர்ம் அதாவது நம்ம வெஸ்ட்மின்ஸ்டர் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அங்கே ஃபிக்ஸ்ட் டேர்ம் கவர்மெண்ட் இருக்க முடியாது அதனால் இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அரசியல் சாசனத்துக்கு நம்மளுடைய ஆட்சி முறைக்கு எதிரானது இரண்டாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தாக்க என்னமோ செலவு கம்மியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய செலவெல்லாம் இந்தியாவில் ஆவிறது கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண்டுக்கு ஐந்து ஆறு தேர்தல் நடப்பது நல்லது ஒரு என்ன முப்பது மாநிலங்கள் இருக்கிறது ஒரு ஆண்டுக்கு சராசரியா மூணுல இருந்து அஞ்சு மாநிலத்துக்கு தேர்தல் வரும் அது தப்பே கிடையாது அடிக்கடி தேர்தல் வர்றதுனால தான் மக்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும் அரசியல் கட்சிகள் கொஞ்சம் விழிப்போடு இருப்பார்கள் ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறைதான் தேர்தல் வருகிறது என்றால் அரசியல் கட்சிகள் விழிப்போடு இருக்க மாட்டார்கள் ஆட்சியில் இருப்பவர்கள் ஒரு மெத்தன போக்கோடு இருப்பார்கள் மாநில தேர்தலின் மூலமாக கூட சில சமயம் மக்கள் வந்து மத்திய அரசாங்கத்திற்கு சில பாடங்களை புகட்டுவார்கள். அடிக்கடி தேர்தல் வருத மூலமாக தான் எண்ணெய் பொறுத்தவரை மக்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்த முடிகிறது பாராசிடனா ஒரு சாரிடான் मात्र மிச்சம் அவ்வளவுதான். பாராசிடே காந்தி அவர்கள் ரெண்டு படதியா நான் பாக்குறதா இல்ல. திரைப்படத்தை வச்சு தமிழ்நாடு அரசியல யாராவது நிர்ணயம் நினைச்சாங்கன்னா தப்பு ஆறுநாள் சுபாஷ் நாயகர் தமிழ்நாடு முதலமைச்சர் இருப்பார் அவர் படம் நிறைய ஓடிச்சு ஒரு காலத்தில் வச்சு நீங்க என்னமோ தமிழ்நாடு அரசியலையோ தமிழ்நாடு நிறைட்டுவையோ மக்களுடைய எதிர்பார்ப்பையோ மக்களுடைய மனநிலையோ யாராவது வெளிப்படுத்தலாம்னு நினைச்சாங்கன்னா தமிழ்நாடு அரசியல் புரிதல் இல்லாமல் அவர்கள் வந்து நடந்து கொள்கிறார்கள் என்ற அர்த்தம் இது என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஒரு கமர்ஷியல் ஆர்கனைசேஷன் படம் எடுத்திருக்காங்க

அதனால தயவு செய்து ட்ரிவியலைஸ் பண்ணாதீங்க பாலிடிக்ஸ் ரெண்டு ஒரு மூணு மணி நேரம் படமா எனக்கு எவ்வளவு நேரம் தெரியாது ரெண்டு படமும் ஏதோ ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க ஒரு தமிழ்நாட்டு அரசியலை இது நிர்ணயம் பண்ண போது இதுதான் மக்களுடைய மனநிலையை வெளிப்படுத்துகிறது என்று யாராவது நினைத்தார்கள் என்றால் அரசியலே புரியாதவர்கள் தான் அப்படி பேசுவார் பொங்கல் விழா கூட நடத்தினா ஆஸ்கர் கூட அதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணா அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது இது வந்து இரலவென்ட் இஷ்யூ அந்த படமோ அந்த படத்தோட கதையோ அந்த கடையில் இருக்கிற கற்பனையோ என்னை இப்போ தமிழ்நாட்டுக்கு இரலவெண்ட் இஷ்யூ இன்னைக்கு ரெலவெண்ட் இஷ்யூலாம் நிறைய இருக்கு பேசுறதுக்கு நீங்கள் வந்து தெருநாய் பிரச்சனை ரெலவெண்ட் இஷ்யூ ரேபிஸ் செத்து போகிறவங்க ரெலவெண்ட் இஷ்யூ ரோட்ல குப்பை வராது ரெலவெண்ட் இஷ்யூ படிச்சவனுக்கு வேலை கிடைக்காது ரெலவெண்ட் இஷ்யூ வந்து காலேஜுக்கு போகிற ஃபீஸ் அதிகமாக இருக்குது அது ரெலவெண்ட் இஷ்யூ படம் கலெக்ஷன் ஆகுதா கலெக்ஷன் ஆகலையா அதுல இருக்கிற கற்பனை சீன் எப்படி இருக்குறதெல்லாம் இஷ்யூவே கிடையாது என்னை எந்த படத்தையும் எந்த படத்தையும் தடை பண்ண வேணா மக்களுக்கு நல்லா தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு தெரியும் ஒரு அதனால சொல்லணும் இதுக்கெல்லாம் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்க வேண்டிய விஷயமே கிடையாது படம் பார்க்குறவங்க போய் பார்ப்பாங்க என்டர்டைன்மெண்ட் ஒரு பொழுதுபோக்கு அவ்வளவுதான் அதுக்கு மேல எந்த ஒரு சீரியஸ்னஸ் இந்த ரெண்டு படத்துக்கும் கொடுக்க தேவையில்லை நான் ரெண்டு படத்தையும் பாக்குறதாவும் இல்ல சமீப காலமே கிடையாது எல்லா அரசியல் கட்சிக்கும் இருக்கும் எதார்த்த எதிர்பார்ப்பு எதுக்கு அரசியல் கட்சி நடத்துறோம் எங்களுடைய பிரதிநிதிகள் தேர்தலில் நிக்கணும் எங்க பிரதிநிதிகள் தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படியே கணிசமானவர்கள் வெற்றி பெற்ற ஆட்சியில் அதிகாரத்துல எங்களுக்கு பங்கு இதுக்கு இதுக்குதானே அரசியல் கட்சி இருக்கு இது ஒன்னும் புதிதான சிந்தனையோ ஒரு ஒரிஜினல் தாட்டோ உலகத்துல யாருக்குமே உதிக்காத சிந்தனை இந்த அரசியல் கட்சிக்கு வரலையே எல்லா அரசியல் கட்சியும் அதுக்கு தானே ஜனநாயகத்துல தேர்தல் ஆட்சியில யாருமே கேட்கல இந்த ஆட்சியில அவங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு வருகின்ற தேர்தலில் வருகின்ற எதிர்பார்ப்பு எல்லா அரசியல் கட்சி தான் சொல்றாங்க எந்த அரசியல் கட்சி எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல வேண்டாம்னு சொல்லிட்டு தேர்தல் நிக்கிறாங்க அப்படி என்ன நாங்க ரோட்ரி கிளப் லயன்ஸ் கிளப்பா மாறிடுவோம் ஏன்னா தேர்தல் நிக்கிற அத்தனை பேருக்கும் அதே எதிர்பார்ப்பு தான் இது ஒரு புதிய சிந்தனையோ யுனிக் சிந்தனையோ ஒரு ஒரிஜினல் சிந்தனையோ கிடையாது எல்லாருக்கும் இருக்கிற யதார்த்த சிந்தனை கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் மரியா அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது காங்கிரஸ் கட்சிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து நேரடி ஆட்சியில் இல்ல எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து பல எதிர்பார்ப்புகள் இருக்கு சில சமயம் வாய்ப்புகள் வந்துச்சு வாய்ப்புகளை நழுவி விட்டோம் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே என்ன எதிர்பார்ப்பு இருக்கும் எங்க கட்சி ஜெயிக்கணும் எங்க கட்சி ஜெயிச்சா வந்து எங்களுக்கு வந்து அதிகாரத்துல பங்கு வேணும் இல்ல நேரடியாகவோ இல்லைன்னா முழுமையாகவோ இல்லைன்னா பார்ட்டாவோ இது ஒன்று எதார்த்த ஒன்று இது ஒன்றும் ஒரு யூனிக்காகவோ ஒரு ஒன்றும் புதுமையான கருத்தே கிடையாது அதில் என்ன வாட் இஸ் நியூ அபவுட் திஸ் எந்த பார்ட்டிக்கு இந்த இந்த எண்ணம் இல்லை ஏதாவது அரசியல் கட்சிக்கு தேர்தலை சந்திக்கின்ற அரசியல் கட்சிக்கு இந்த எண்ணம் இல்லைன்னு சொல்ல முடியுமா உலகத்திலே சொல்ல முடியுமா இது ஒன்றும் ஸ்டிக்கிங் பாயிண்ட் கிடையாது ஸ்டிக்கிங் பாயிண்ட் வந்து கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும் தேர்தலை சந்திக்க வேண்டும் எங்களுக்கு கணிசமான உறுப்பினர்கள் எங்களுடைய சார்ந்தவர்கள் தேர்தலில் போட்டியிட வேண்டும் எங்கள் கூட்டணி வெற்றி பெற வேண்டும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துக்கு செல்ல வேண்டும் அதுக்கப்புறம் மக்கள் பாத்துக்கலாம் இது ஒரு ஸ்டிக்கிங் பாயிண்டா இன்னைக்கே ஆன்சர் பண்ண வேண்டிய கிடையாது முப்பத்தி நாலு எல்லாருக்கும் ஆசை நிறையா ஆனா இருநூத்தி முப்பத்தி நாலு அடங்கிக்கணும் எப்படி அடங்கிக்கணும் போக போதான்னு தெரியும் ஆனா யாரா இருந்தாலும் எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும் ஆனா ரியலிஸ்டிக்கா இருந்துதான் கூட்டணி பேச்சுவார்த்தையே முடிச்சுக்கணும் காந்தி ஆதரவு என்னால சீ ராகுல் காந்தி வந்து எந்த ஒரு கோரிக்கை நியாயமான கோரிக்கையா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அதுக்கு ஆதரவு கொடுப்பார் தனி மத சுதந்திரமாக இருந்தாலும் சரி கருத்து சுதந்திரமாக இருந்தாலும் சரி அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார் ராகுல் காந்தி அவ்வளோதான் ஸ்ரீ ஓட்டு வரும் அதில் ஒன்றும் எனக்கு சந்தேகமே கிடையாது ஆனால் ஆதரவு இருக்கு அவர்களுக்கு ஒரு எனர்ஜி இருக்கு ஆனா ஓட்டே சீட்டா மாறுமான்னு எனக்கு சொல்ல தெரியாது ஏன்னா ஆதரவு मारी व சீட்டுகளாக மாறுவது என்பது ஒரு பெரிய ப்ராசஸ் அந்த ப்ராசஸ்க்கு நிறைய ஃபேக்டர்ஸ் வரணும் ஆர்கனைசேஷன் கேண்டிடேட்டு இதெல்லாம் நிறைய இருக்கு அதெல்லாம் ஃபாலோ பண்ண தான் வரும் ஆதரவே ஆதரவே ஓட்டாக மாறாது ஓட்டே சீட்டாக மாறாது ஆதரவு இருக்குன்றதை முழுமையாக ஏற்றுக்கிறேன் அதில் ஒன்றும் எனக்கு சந்தேகம் அது ஒரு அது அதுல இருந்து என்ன வித்தியாசம்னா அது வந்து ஒரு ரசிகர் மன்றமாக இருக்கிறது அதனால சூப்பர் ஸ்டாரை பாக்குறதுக்கு ரசிகர்கள் வருகிறார்கள் என்பதுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் கொள்கை பிரகடனம் செய்வதற்காக அந்த கூட்டம் வந்து வந்து கேட்கறதுக்கு வரல அதுல வந்து ஒரு பெரிய கொள்கை செய்வது கிடையாது ஒரு பெரிய நடிகர் ஒத்துக்கிறேன் பெரிய பாப்புலர் நடிகர் ஒத்துக்கிறேன் அதுக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருக்கு அந்த ஃபேன் ஃபாலோவிங்காக கூட்டம் வருகிறது ஆனால் அரசியல் கட்சிக்கு அப்படி கிடையாது அவங்க வந்து மேடை பேச்சு அதெல்லாம் கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் நிறைய பேர் குறைஞ்சு போச்சு இப்போ இருக்கிற சோஷியல் மீடியா மீடியா வந்ததுனால நேரில் வந்து தான் ஒரு பேச்சை கேட்க வேண்டும் என்று யாருக்கும் இனிமேல் விருப்பம் கிடையாது அதுவும் நீண்ட உரையெல்லாம் கேட்கறதுக்கு யாரும் தயாராக இல்லை ஆனால் ஒரு நடிகரோ சூப்பர் ஸ்டாரோ வந்தாங்கன்னா வரும் இப்போ கூட கேள்விப்பட்டேன் எங்கேயோ குஜராத்தில் எங்கேயோ மேட்ச் நடந்துச்சு விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் பார்க்கறதுக்கு அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறது பண்றத பாக்குறது கூட நிறைய பேர் போனாங்க மேட்ச் பாக்குறதோட ப்ராக்டிஸ் பண்றது பாக்குறது நிறைய போனாங்க ஒரு இந்தியால ஒரு ஃபேஷினேஷன் உலகம் எங்கும் இருக்கு இதே மாதிரி பாப் ஸ்டார்ஸ் வந்தாலோ ஒரு பெரிய பாடகி வந்தாலோ நிறைய பேர் போவாங்க அதனால ஒன்னும் அது ஒண்ணும் புதிய ஸ்டெய்லர் ஒரு உலகத்துல ஒரு பெரிய பாடகி இருக்கு அந்த மாதிரி அந்த பொண்ணு எங்க போனாலும் பெரிய கூட்டம் வரதான் செய்யும் ஆனா இதுக்கு அப்படியே கான்ட்ரியா காங்கிரஸ் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி முக்கியமான அரசியல் சுத்தியா தமிழ்நாட்டுல விஜய் மாறிட்டாரு அவரோட அரசியல்வாதியா தான் பாக்க வராங்க அவர் நடிகரா பாக்க வரல பல பேருக்கு பல கருத்து இருக்கும் எங்க கட்சியில எல்லாருக்கும் ஒரே சிந்தனை இருக்கணும் அவசியம் கிடையாது ஒரே கட்சியில அதுக்குதான் இருக்கிறேன் வெறுவர் வெவ்வேறு கோணத்துல சில விஷயங்களை பார்ப்பார் அவர் அவர் சொல்லியிருக்கிறார் அதிகாரப்பூர்வமான எல்லாரும் இதேதான் பின்பற்றணும்னு அவசியம் கிடையாது நானும் ஒத்துக்கிறேன் கண்டிப்பா ஆதரவு இருக்குன்னு ஒத்துக்கிறேன் ஆனா ஆதரவே வாக்குகளாக மாறி வாக்குகளை சீட்டுகளாக மாற வேண்டும் என்றால் அத பல ஃபேக்டர்ஸ் வந்து பிளே பண்ணணும் ரைட்டா எல்லாரும் ஹாப்பி பொங்கல் ஹாப்பி பொங்கல்